வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாசலில் இருந்து ஈசி ஜெட் புதிய கோடைகால விமான பயணங்களை அறிமுகம் செய்துள்ளது. புத்தாண்டு வான வேடிக்கைகள் தொடர்பில் வெளியான எச்சரிக்கை தகவல். சூரிச் விமான நிலையத்திற்கு படையெடுக்கும் நாய்கள் வெளியான காரணம். A1 நெடுஞ்சாலையில் ஒரே இடத்தில் 3 விபத்துக்கள், போலீசார் தீவிர விசாரணை. சுவிஸ் விமானத்தில் திடீர் புகை ஏற்பட்ட சம்பவத்தில் ஒருவர் பலி.
சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS Finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58.
தொடர்வென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து விமானம் ஒன்றில் திடீர் புகை ஏற்பட்ட சம்பவத்தில் ஒருவர் பலியாகியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் பயணிகள் விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில் இந்த உயிரிழப்பு நிகழ்ந்துள்ளது. கடந்த 23ஆம் தேதி ரொமேனிய நகரிலிருந்து சுவிஸின் சூரிச் நகருக்கு சர்வதேச விமானம் ஒன்று புறப்பட்டது. நடுவானில் விமானம் பறந்தபோது என்ஜின் கோளாறினால் உள்ளே திடீரென புகையெழுந்ததால் ஆஸ்திரிய விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. பின்னர் பயணிகள் மற்றும் பணியாளர்கள் விரைவாக வெளியேற்றப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் விமானத்தில் இருந்த கேபின் குழு உறுப்பினர்களில் இருவரான இளம் வயது நபரொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்து விட்டதாக இன்று தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து சுவிஸ் சர்வதேச ஏர்லைன்ஸ் செய்தி தொடர்பாளர் குறிப்பிடுகையில், திங்களன்று கிரேஸில் உள்ள மருத்துவமனை எங்கள் இளம் சக ஊழியர் இறந்தார் என்பதை ஆழ்ந்த வருத்தத்துடன் தெரிவிப்பதாக தெரிவித்தனர். அதேபோல் தங்களது அன்பான சக ஊழியரின் மரணத்தால் தாங்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் தலைமை நிர்வாகி ஜீன்ஸ் ஃபேக்லிங்கர் தெரிவித்துள்ளார். டிசம்பர் 31, 2024 அன்று அதிகாலை 4 மணிக்கு பின்னர் கண்டோன் ஊரியின் வேசன் பகுதியில் கடுமையான போக்குவரத்து விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. ஜெர்மனியைச் சேர்ந்த 29 வயது ஓட்டுநர் ஒருவர் தன்னுடைய வாகனத்தையும் 2 நாய்களையும் ஏற்றிக்கொண்டு கொத்தாட் திராசவில் ஓட்டிச் சென்றபோது பேசன் நீர்மின் நிலையத்திற்கு அருகே வலதுபுற வளைவில் கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்கு உள்ளானார். இந்த விபத்தில் டிரைவர் பலத்த காயமடைந்துள்ளதோடு மீட்பு பணியாளர்கள் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். துரதிருஷ்டவசமாக காரில் இருந்த 2 நாய்களில் ஒன்று மட்டுமே உயிர் பிழைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனத்தை மீட்பது கடினமாக இருந்தமையினால் கொத்தாட் திராச பல மணி நேரம் மூட வேண்டியதாயிற்று.
இந்த விபத்தில் கார் முற்றிலும் சேதமடைந்துள்ளது. அல்தோர்ஃப் மற்றும் பேசன், ஊரி மற்றும் ஸ்டான்ஸின் மீட்பு சேவைகள், ரேகா விமான மீட்பு குழுவினர், அல்பைன் ரெஸ்கியூ சுவிட்சர்லாந்து, சுவைஸ் விலங்கு மீட்பு சுற்றுச்சூழல் அலுவலகம் உட்பட விபத்து நடந்த இடத்தில் ஏராளமான உதவியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். விபத்துக்கான காரணம் குறித்து தற்போது போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொசாவ் அருகே A1 நெடுஞ்சாலையில் ஒரே நாளில் அதே இடத்தில் 3 வெவ்வேறு விபத்துக்கள் பதிவாகியுள்ளது. இந்த விபத்துக்கள் செவ்வாய்க்கிழமை காலை டிசம்பர் 31 7:15 மணிக்கு முன்பு சென்காலன் திசையில் கொசாவ் அருகே A1 நெடுஞ்சாலையில் நிகழ்ந்துள்ளது. முதலாவது விபத்து 38 வயதுடைய நபரொருவர் A1 வேகமான பாதையில் சென்று கொண்டிருந்த போது அவருடைய கார் சறுக்கி வாகனம் பாதுகாப்பு தடுப்பில் மோதியது. இதன்போது ஓட்டுநர் காயமடைந்து அவசர சேவைகள் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். அவரது கார் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் சேதத்துடன் இழுத்துச் செல்லப்பட வேண்டியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது விபத்து முதல் விபத்து நடந்த சில நிமிடங்களுக்கு பிறகு 32 வயதான பெண் ஒருவர் விபத்து நடந்த இடத்தை கவனித்தமையினால் காரை கடுமையாக பிரேக் செய்ய நேரிட்டது. இதன்போது அவள் வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து சறுக்கி பாதுகாப்பு தடுப்பில் மோதி விபத்துக்கு உள்ளானார். எனினும் இந்த விபத்தில் ஓட்டுநருக்கு எதுவித காயங்களும் ஏற்படவில்லை என்றாலும் அவருடைய வாகனம் மொத்தமாக 20,000 பிராங்குகள் சேதத்தை சந்தித்துள்ளது. குறிப்பிட்ட இரண்டு விபத்துகளுக்கு பிறகு அதே இடத்தில் மேலும் 2 கார்கள் மோதிக்கொண்டன. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. விபத்துக்களுக்கான சரியான காரணங்கள் குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பட்டாசு கொண்டாட்டங்கள் மக்களுக்கு உற்சாகமாக இருக்கின்ற ஒரு விடயம். ஆனால் அவை நாய்கள் போன்ற விலங்குகளுக்கு மிகவும் மன அழுத்தத்தை ஏற்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உரத்த சத்தம் மற்றும் பிரகாசமான விளக்குகள் பெரும்பாலும் செல்ல பிராணிகளை கவலை கொள்ள வைப்பதாகவும் பயத்தினை உண்டுபடுத்துவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக சூரிச் விமான நிலைய ஹோட்டல்கள் நாய்களுக்கு அவற்றின் உரிமையாளர்களுக்கும் அமைதியான தீர்வு ஒன்றை வழங்குகிறது. ஒலிபுகா ஜன்னல்களுக்கு பெயர் பெற்ற இந்த ஹோட்டல்கள் புத்தாண்டு ஈவ் மற்றும் ஆகஸ்ட் 1 சுவிட்சர்லாந்தின் தேசிய தினம் போன்ற சத்தமில்லாத இரவுகளில் நாய்களுக்கு கதவுகளை திறந்துவிட்டிருக்கிறது. நாய்கள் விமான நிலையத்துக்கு செல்வதால் அவை எங்கும் பறக்கப் போவதில்லை. பட்டாசு வெடிப்பதால் ஏற்படும் மன அழுத்தத்திலிருந்து தப்பிக்க அவை அங்கு செல்லுகின்றன எனவும் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பிட்ட ஹோட்டல்களில் 330 பிராங்குகளுக்கான சிறப்பு பேக்கேஜ் ஒன்று இருக்கின்றது. இதில் நாய்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒலிபுகா அறை ஒன்று இருக்கிறது. இந்த தொகுப்பு செல்ல பிராணிகளுக்கான உணவையும் வழங்குகிறது. அவை இரவு முழுவதும் வசதியாக இருப்பதையும் உறுதி செய்கிறது. இந்த புதிய வசதி நாய்களை வளர்ப்பவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அமைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சூரிச் நகரில் வகுப்பறைகள், நடன வகுப்புகள், சந்திப்புகள், கலந்துரையாடல்களை மேற்கொள்ள இடம் தேடி அலைகிறீர்களா? அப்படியாயின் இனி கவலை வேண்டாம். மணித்தியால அடிப்படையில் மிக குறைந்த விலையில் இடம் வாடகைக்கு உண்டு. மேலதிக தொடர்புகளுக்கு அழையுங்கள். யோகி மாஸ்டர் 079 25 35 394. உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார்.
சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகம் ஆரோக்கியம் மற்றும் சுற்றுச்சூழலில் பட்டாசுகளின் தாக்கம் பற்றி மக்களுக்கு நினைவூட்டுகிறது. பட்டாசுகளில் கருப்பு தூள் மற்றும் உலோக கலவைகள் உள்ளன. அவை எரியும் போது தீங்கு விளைவிக்கும் நுண்ணிய தூசி துகள்களை வெளியிடுகின்றன. சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின் கூற்றுப்படி பட்டாசுகள் ஒவ்வொரு ஆண்டும் 200 முதல் 400 டன் தூசிகளை உருவாக்குவதாக தெரிவிக்கிறது. இது சுவிட்சர்லாந்தில் ஆண்டுதோறும் வெளிவரும் நுண்ணிய தூசி உமிழ்வில் 1 முதல் 2% என்பதும் குறிப்பிடத்தக்கது. புத்தாண்டு கொண்டாட்டங்களில் வானவேடிக்கை பிரபலமானது என்றாலும் வானவேடிக்கைகளின் எண்ணிக்கையை குறைப்பது சுற்றுச்சூழலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை குறைக்க உதவும் என்று சுற்றுச்சூழலுக்கான கூட்டாட்சி அலுவலகம் அறிவுறுத்தியுள்ளது. குறைவான பட்டாசுகள் தூய்மையான காற்று மற்றும் குறைந்த மாசுபாட்டுக்கு உதவும் எனவும் குறித்த அலுவலகம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. பாசலில் இருந்து ஈசி ஜெட்டினுடைய புதிய கோடைகால விமான பயணங்கள் அறிமுகமாகியுள்ளது. ஈசி ஜெட் அதன் கோடை 2025 விமான அட்டவணையில் அற்புதமான புதிய விமான பயணங்களை அறிவித்துள்ளது. பயணிகளுக்கு அவற்றின் விடுமுறைக்கு கூடுதல் விருப்பங்களை வழங்குவதாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பாசல் ஒய்ரோ ஏர்போர்ட்டில் தொடங்கி விமான நிறுவனம் பல்வேறு இடங்களுக்கு 5 புதிய வழித்தடங்களை அறிமுகப்படுத்துவதாக அறிவித்திருக்கிறது. ஏப்ரல் 1 முதல் பயணிகள் ஐஸ்லாந்தில் உள்ள ரெய்க்ஜாவிக் நகருக்கு பயணிக்க முடியும் மற்றும் துடிப்பான கலாச்சாரத்திற்காக அறியப்பட்ட துனிசியாவில் உள்ள டிஜர்பாவுக்கும் செல்ல முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. ஏப்ரல் 4ஆம் திகதி ஈசிஜெட் அதன் கலை, கட்டிடக்கலை மற்றும் சுவையான உணவு வகைகளுக்கு பிரபலமான ஸ்பெயினில் உள்ள பில்பயோ நகருக்கும் விமானங்களை தொடங்கவுள்ளது. கிரேக்க தீவு விடுமுறையை கனவு காண்பவர்களுக்கு ஜூன் மாதம் 24ஆம் திகதி ஸ்கியாத்தோசுக்கு விமானங்கள் தொடங்கவுள்ளன. இந்த தீவு அதன் தெளிவான நீர் மற்றும் அழகான கடற்கரைகளுக்கு பெயர் பெற்றது. அடுத்த நாள் ஜூன் 25ஆம் திகதி அன்று கிரீட்டில் உள்ள சானியாவுக்கு விமானங்கள் தொடங்கும் எனவும் குறித்த விமான நிறுவனம் அறிவித்திருக்கின்றது. இது தீவின் வளமான வரலாறு, அழகான நகரங்கள் மற்றும் அதிர்ச்சியூட்டும் கடற்கரைகளுக்கு பயணிப்பவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த அனுபவமாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மீண்டும் சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள், கண்டோன் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காத்திருங்கள். நன்றி.